Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நடிகை வரலட்சுமி சரத்குமார் மொத்தம் எத்தனை படங்கள் பண்ணியிருக்கிறாங்க, நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழில் மொத்தம் எத்தனை படங்கள் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஓகே, ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஏழாவது வயசில் சிம்பு கூட போடா பொட்டி அப்படிங்கிற படம் நடிச்சிருக்கிறாப்புல. இதில் வந்து நிஷா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முப்பத்தோராவது வயசில் தாரத்தப்பட்ட படம் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து சசிகுமார் வந்து கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாங்க. டைரக்டர் பாலா வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் சூரவள்ளி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. மூணாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முப்பத்தி ரெண்டாவது வயசில் விக்ரம் வேதா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து சந்திரா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. நாலாவது படம் ரெண்டாயிரத்தி ப பதினேழாவதில் முப்பத்தி ரெண்டாவது வயசில் நிபுணன் அப்படிங்கிற படம் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து இன்ஸ்பெக்டர் வசுந்தரா சிபிசிஐடி அப்படிங்கிற நேமில் நடிச்சிருக்கிறாங்க. அஞ்சாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முப்பத்தி ரெண்டாவது வயசில் சத்யா அப்படிங்கிற படம் நடிச்சிருக்கிறாங்க. ஆறாவது படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாவதில் மிஸ்டர் சந்திரமௌலி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாப்புல. ஏழாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முப்பத்தி மூணாவது வயசில் எச்சரிக்கை அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இதில் ஸ்வேதா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. எட்டாவது படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் முப்பத்தி மூணாவது வயசில் சண்டைக்கோழி டூ படத்தில் விஷாலுக்கு எதிரி, அதாவது ஆப்போசிட் கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பேச்சி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் ஒன்பதாவது படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் முப்பத்தி மூணாவது வயசில் சர்க்கார் படத்தில் விஜய் கூட விஜய்க்கு ஆப்போசிட் கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. கோமரவள்ளி என்ற பாப்பா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. பத்தாவது படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் முப்பத்தி மூணு வயசில் மாரி டூவில் விஜயாங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. பதினோராவது படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முப்பத்தி நாலாவது வயசில் நியா டூ அப்படிங்கிற படத்தில் தேவிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. பன்னிரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி இருபதில் முப்பத்தஞ்சாவது வயசில் வெல்வெட் நகரம் அப்படிங்கிற படத்தில் உமா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. பதிமூணாவது படம் ரெண்டாயிரத்தி இருபதில் முப்பத்தஞ்சாவது வயசில் டேனி அப்படிங்கிற படத்தில் இன்ஸ்பெக்டர் குந்தவை அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. பதினாலாவது படம் ரெண்டாயிரத்தி இருபதில் முப்பத்தஞ்சாவது வயசில் கன்னி ராசி அப்படிங்கிற படத்தில் அஞ்சலி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. பதினஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முப்பத்தாறாவது வயசில் சேசிங் அப்படிங்கிற படத்தில் ஆதிரா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. பதினாறாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முப்பத்தாறாவது வயசில் சிங்கப்பார்வை அப்படிங்கிற படத்தில் திவ்யா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. பதினேழாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முப்பத்தி ஏழாவது வயசில் இ இரவின் நிழல் அப்படிங்கிற பார்த்திபன் படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் பிரேமா குமாரி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சு. பதினெட்டாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முப்பத்தேழாவது வயசில் பொய்க்கால் குதிரை அப்படிங்கிற படத்தில் பிரபுதேவா கூட நடிச்சிருக்கிறாங்க. இதில் ருத்ராங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. பத்தொம்போதாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முப்பத்தேழாவது வயசில் காட்டேரி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இதில் மந்தம்மா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இருபதாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நுப் முப்பத்தெட்டாவது வயசில் we three அப்படிங்கிற படத்தில் சிவகாமி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இருபத்தோராவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முப்பத்தெட்டாவது வயசில் கன்னித்தீவு அப்படிங்கிற படத்தில் மதி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முப்பத்தெட்டாவது வயசில் கொன்றால் பாவம் அப்படிங்கிற படத்தில் மல்லிகா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இருபத்தி மூணாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முப்பத்தி எட்டாவது வயசில் மாருதி நகர போலீஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிற படத்தில் அர்ச்சனா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம தமிழில் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தெலுங்கில் எத்தனை படங்கள் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா பத்து படங்கள் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஓகே வாங்க. முப்பத்தி நாலாவது வயசில் தெலுங்கில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கிறாங்க. அந்த படத்தை பற்றி பார்த்துலாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு முப்பத்தி நாலாவது வயசில் தென்னாலி ராமகிருஷ்ணா பிஏபிஎல் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து வரலட்சுமி தேவி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டில் முப்பத்தாறாவது வயசில் கிரச் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் ஜெயம்மா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. மூணாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முப்பத்தாறாவது வயசில் நந்தி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து அட்வொகேட் ஆதிரா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. நாலாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் முப்பத்தி ஏழாவது வயசில் பக்கா கமர்ஷியல் அப்படிங்கிற படத்தில் லாயர் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. லாயராக தான் வந்திருக்கிறாங்க. அஞ்சாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முப்பத்தி ஏழாவது வயசில் யசோதா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து மதுபாலா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ஆறாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முப்பத்தி எட்டாவது வயசில் வீர சிம்மா ரெட்டி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பானுமதி ரெட்டி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ஏழாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முப்பத்தெட்டாவது வயசில் மைக்கேல் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இதில் கண்ணம்மாங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. அடுத்த படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முப்பத்தி எட்டாவது வயசில் ஏஜென்ட்டுங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. ஒன்பதாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முப்பத்தி எட்டாவது வயசில் கோட்டை பொம்மாலி பிஎஸ் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பத்தாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முப்பத்தொம்போதாவது வயசில் ஹனுமான் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இப்போ தெலுங்கில் நம்ம பத்து படங்கள் பார்த்ததை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கன்னடத்தில் எத்தனை படங்கள் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கன்னடத்தில் மொத்தம் நாலு படங்கள் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இருபத்தொம்போதாவது வயசில் மாணிக்கியா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து சிந்து அங் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா கன்னடத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு முப்பதாவது வயசில் ரன்னா அப்படிங்கிற படத்தில் அவராகவே, அதாவது கேமியோ ரோல் நடிச்சிருக்கிறாங்க. மூணாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் முப்பத்தி ரெண்டாவது வயசில் விஸ்மயா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து இன்ஸ்பெக்டர் வசு வசுந்தரா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. நாலாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முப்பத்தாறாவது வயசில் க கஷாப்பா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருக்கிறாங்க. இப்போ கன்னடத்தில் நாலு படங்களை வச்சு பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் நடித்த படம் பார்த்திங்கன்னா மலையாளத்தில் மலையாளத்தில் ரெண்டு படங்கள் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி பார்த்துடலாம். நான் மட்டும் முப்பத்தி ரெண்டாவது வயசில் காடு அப்படிங்கிற படத்தில் முத்துலக்ஷ்மி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முப்பத்தி ரெண்டாவது வயசில் மாஸ்டர் பிக்சர் அப்படிங்கிற படத்தில் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏபிசி பவானி துர்கர் ஐபிஎஸ் அப்படிங்கிற படத்தில் கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா தமிழில் இருபத்தி மூணு, தெலுங்கில் வந்து பத்து படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. கன்னடத்தில் நாலு படங்கள் பண்ணியிருக்காங்க. மலையாளத்தில் ரெண்டு படங்கள் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக வரலட்சுமி சரத்குமார் நம்ம திரை திரை உலகில் நாற்பது படங்கள் நம்மளுக்காக கொடுத்துருக்குறாங்க, நடிச்சிருக்கிறாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.